வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறதா. பாஜகவுக்கும் டிடிவி தினகரன் சொன்ன நிபந்தனையா கையை பிசையும் அண்ணாமலை அவர்கள் விஜய் வைத்த அதிர்ச்சி தகவலாம். வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் தான் அனைத்து கட்சிகளுமே அதற்கான வேலைகள் எல்லாம் மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தான் வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும், அதாவது பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே பாஜக தரப்பில் டிடிவி தினகரன் தனது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்த நிலையில்தான் தற்போது அமமுக தரப்பில் சில நிபந்தனைகள் எல்லாம் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறதா. அதாவது டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட விஜய் பக்கம் செல்வது என்பது உறுதியாகிய நிலையில்தான் இந்த நிபந்தனையெல்லாம் விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் அமமுக இடம்பெற்றது. அப்போதே முதலே பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக டிடிவி தினகரன் செயல்பட்டு வந்தார். ஆனால் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்ட நிலையில்தான் அப்போது எடப்பாடி பழனிசாமிக்காக நான் பிரச்சாரம் செய்வேன் என்று கூறிய டிடிவி தினகரன் அடுத்த சில மாதங்களிலே ஒரு அதிர்ச்சியான தகவலையும் கொடுத்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஏற்க முடியாது நாங்கள் என்று கூறிய டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில் இருந்து தாங்கள் விலகுவதாகவும் அறிவித்திருந்தார். இதை அடுத்துதான் பாஜக தரப்பில் டிடிவி தினகரனுடன் தனது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வந்தது. ஆனாலும் கூட ஒரு ஆக்கப்பூர்வமாக எதுவும் எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை என்றே கூறப்படுகிறதா. அதை போலதான் டிடிவி தினகரனும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாலும் விஜயுடன் பேசி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது பொங்கலுக்கு பிறகோ அல்லது பிப்ரவரி மாத தொடக்கத்திலோ கண்டிப்பாக டிடிவி தினகரன் யாருடன் கூட்டணி என்பதை முடிவை கண்டிப்பாக அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். இதனிடையில்தான் அண்ணாமலை மூலமாகவே டிடிவி தினகரன் தனது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது நாள் வரை பிடிகொடுக்காமலே இருக்கிறார். இதனால் பாஜக என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறதா. அதாவது என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் எல்லாம் சேர்க்க அதற்கான வேலை டெல்லி தலைமை செய்து வந்தாலும் எடப்பாடி அவர்கள் அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறதா. இதனிடையில்தான் அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் திடீரென எந்த ஒரு கூட்டணியும் இடம்பெற்றாலும் கண்டிப்பாக நான் ஆண்டிப்பட்டி தொகுதியில்தான் அமமுகவில் போட்டியிடுவேன் என்று ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது திருச்சி நடந்த இந்த கூட்டத்தில் முசிறி தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ ராஜசேகரனை வேட்பாளராக அறிவித்து அதிரச் செய்திருக்கிறார். இது என்டிஏ கூட்டணியில் ஒரு பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில்தான் அதாவது டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில் இணைவோம் என்று டிடிவி தினகரன் நிபந்தனை விதிக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதனால்தான் டிடிவி தினகரனை எப்படி சமாளிப்பதென்று பாஜக தலைமை ஆலோசித்து வருகிறதா. இதனால் டிடிவி தினகரனை விஜய் பக்கம் செல்வதாக கிட்டத்தட்ட உறுதியாக நிலையில்தான் அதை பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் தவெக மட்டுமே டிடிவி தினகரனை எதிர்பார்க்கும் தொகுதிகளை கொடுக்க முடியும். ஏற்கனவே செங்கோட்டையன் மூலமாகவே விஜய் தரப்பு அமமுக மற்றும் ஓபிஎஸ் ஆகியோருடன் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா. இதனால் கண்டிப்பாக பொங்கலுக்கு பின் விஜய் டிடிவி தினகரனை ஒரே மேடையில் பார்க்கலாம் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.